போறதுக்கு நீ இந்த பொருள் கேட்டதெல்லாம் ரைட்டு. T shirt pant ஒன்று லவருக்கு கேட்குற பேசு.
பேசு.
பேசுகிறேன்.
ஆமாவா இல்லையா?
ஆமாம்.
இப்போ லவருக்கா கேட்குற?
லவருக்கு தான் கேட்கறேன்.
ஆ, அவர் ஜீன்ஸ் பேண்ட்டு T shirt போடுவாரா?
ஆ, போடுவார்.
ஓஹோ, அவருக்கு தான் இப்போ கேட்குற.
ஆ.
அவனும் உயிரோட இருக்கிறான்னு செத்துட்டானா தெரியல.
அவன் உயிரோட இருக்கிறானா செத்துட்டானா?
அவன் உயிரோட தான் இருக்கான்.
ம், அவனுக்கு ஏகப்பட்ட சித்திரவதை.
ஆ,
ம்.
அவனை பிடிச்சிட்டு அவன் ஒரு பக்கம் அங்க ஒரு பக்கம் ஆட்டுறான், இங்க ஒரு பக்கம் ஆட்டுறான். இவன் நம்ம நாடே கிடையாது. போய் பேசுறான்.
அதான் பெங்களூருன்னு சொல்கிறாங்களே.
வேற என்ன உனக்கு என்ன வேணும்?
வேறு எதுவும் வேணாம், இது மட்டும் போதும்.
ஐயா, இது வந்து செட் ஆகாது.
ஆ ம்
நான் சொல்ற மாதிரி செஞ்சா மட்டும்தான் போவா.
எவ்வளோ?
இவ இந்த இனிப்பு பொருளாக வாங்கி வச்சுக்கிட்டு இவ தின்னுப்ட்டு இவ மடி ட்ரெஸ் வாங்கி வச்சுக்கிட்டு இவ இங்கே குடியிருந்துக்குவா.
நாலு வீடியோ அஞ்சு வீடியோ வந்து செகண்ட் டைமிங்.
சரி.
இப்போ தான் ஒரு செகண்ட் அதை கட் பண்ணிட்டு எடுக்கிறேன்.
ஒரு காதால கருமணி, காதால கருமணி ஒன்று, மூணு முட்டை, ஒரு கருப்பு கோழி, இத்தனையும் தரணும் தானே?
இத்தனையும் தரணும்.
அப்புறம் என்ன பொய் பேசுற?
காதால கருமணி, கருப்பு கோழிங்க, மூணு முட்டை.
மூணு முட்டை, அதே மாதிரி இன்னொரு காதால கருமணி, இன்னொரு மூணு முட்டை, ஒரு கோழி.
ம். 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 ம்.
அப்புறம் திங்கிற பொருளெல்லாம் அனைத்தும் ஒரு ஒரு கால் கிலோ எலுமிச்சை பழம் இருபத்தஞ்சி பழம்.
ம். ம்.
எத்தனை இளநீ வேணும்?
ஒரு இளநீ.
என்ன எழுதுங்கய்யா டக்குன்னு.
இன்னும் என்ன வேணும்?
என்னம்மா?
ம்,
தேங்காய் வேணும்.
என்ன கறி வேணும்?
கோழிக்கறி வேணும்.
நினச்சி பார்க்கறலாம். இத்தனையும் வாங்கிக்கிட்டு நீ மாய் மனுஷார உன் மயத்தை எடுத்து அவன் கையில் கொடுத்துட்டு நீ போகணும். போவியா?
போவேன்.
இல்லை பொய் பேசுவியா?
பொய் பேச மாட்டேன், உண்மைதான் பேசுவேன்.
ஏற்கனவே ஒருத்தர்கிட்ட பொய் பேசி ஒருத்தர் ஓட்டி விட்டாங்கன்னா நீ மடி வந்து உக்காந்துக்கிட்ட.
ம்.
அதுங்கிட்ட என்னென்ன வாங்கின பொய் பேசா சொல்லு.
அவங்ககிட்ட இருந்து தேனு வாங்கினேன்.
இது மட்டும் போதுமா? கோழிக்கறியோட நிறுத்திக்கிறியா?
ஆ, எடுத்துக்கிறேன், இது மட்டும் போதும்.
இதெல்லாம் எத்து இதெல்லாம் கொண்டு போய் எங்க போடுறது?
டிச்சில் போடுறது.
டிச்சல போட்டு நீ போறத வந்து நான் நம்பணுமா?
ஆமாங்க.
நம்பணுமான்னு கேட்டேன்.
ஆமாங்க.
நம் எதில் எதை வச்சு நம்ப சொல்ற?
வந்தால் வச்சு நான் சொல்கிறேன்.
மறுபடியும் வந்துட்டீங்கன்னா
அந்த அந்த க புளித்தோலையும் கருங்காலி மாலையும் கையில் கொடு, சத்தியம் பண்ணுறலான்னு பார்க்குறேன். பொய்கையில் அந்த அடியை வாங்குறா பாருப்பா.
வாங்கிக்க.
வாங்கு அந்த கையில்.
அந்த கையில் வாங்க.
இதில் சத்தியம் பண்ணு, இது வாங்கிட்டு நான் போகிறேன்னு. இது சிவனோடது.
ம்.
இப்போ நீ ஒதுங்கி நிற்கிறா பாரு அந்தாண்ட.
ம்.
பேசு.
என்ன பேசுறது?
போகிறேன்னு சொல்லு.
வரேன்.
ஆ, சும்மா நான்
போயிட்டு இந்த பக்கம் நான் திரும்பி பார்க்கணும்னு சொல்லணும்.
வரேன். திரும்பி பார்க்கல. வரேன்.
ஓடி போயிடுறியா?
ஓடி போயிடுறேன்.
ஆ, நம்பலாமா?
நம்பலாம்.
இது சிவன் மேலே சத்தியம் சொல்லு.
ஆ. நீ சிவன் மேலே சத்தியம், நீ சிவன் மேலே சத்தியம், நீ சிவன் மேலே சத்தியம், நீ சிவன் மேலே சத்தியம்.
ம், சரி, நான் ஓடி போயிடுறேன்னு சொல்லிடு.
ஓடி போயிடு.
ஆ ஆ
ஓடி போயிடு.
ஆ.
நீ ஓடி போயிடுறேன்னு சொல்ல, யார் ஓடி போய் சொல்ற?
என் கூட இருக்கிறவங்கள.
நீயே அப்ப நீ இங்கே இருப்பியா?
இங்கே இருப்பேன்.
எப்படி இத்தனை பொருளையும் வாங்கிட்டா?